வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தமிழ்நாடு இந்தியாவில் தான் இருக்கிறதா என்ற சந்தேகத்தை நிதிநிலை அறிக்கை கிளப்பியிருக்கிறது. ஏழைகளுக்கு திட்டம் இல்லை என்பதை விட ஏமாற்றி இருக்கிறது என்பதுதான் உண்மை என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி வரகூராம்பட்டி ஊராட்சி கருமகவுண்டன்பாளையம் சமுதாய கூடத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாமில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். திருச்செங்கோடு ஒன்றியம் வட்டூர் ஊராட்சி அப்பியாப்பட்டி குடித்தெரு பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான பூமி பூஜையில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் குமரமங்கலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நிழற்கூடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். ஆடிப்பெருக்கு விழா தமிழகத்தில் பல்வேறு நூற்றாண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சை, நாகை உள்ளிட்ட மாவட்டங்களில் காவிரி படுகையில் ஆடிப்பெருக்கு மிகவும் உற்சாகமாகவும் சிறப்பாகவும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நமது கரூர் மாவட்டத்தில் காவிரி அமராவதி கரையில் மக்கள் ஆடிப்பெருக்கை கொண்டாடி வருகிறார்கள். எனவே ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு கரூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்க வேண்டும் என கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை சார்பிலும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பிலும் கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி அவர்களை மரியாதை நிமித்தமாக நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் நேரில் சந்தித்தார். கே எம் டி கே நாமக்கல் மேற்கு மாவட்டம் பள்ளிபாளையம் நகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நிர்வாகிகளுடன் நகர செயலாளர் வெங்கடேசன் முன்னிலையில் சென்று கொடியேற்றினார். கர்நாடக மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட லாரி ஓட்டுநர்கள் குடும்பத்தினருக்கு உடனடியாக உதவ வேண்டும் என கர்நாடக எம்பிக்கும் கனிமொழி எம்பியிடமும் நாமக்கல் எம்பி மாதேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். கோவை மாநகர் பதினெட்டாவது வார்டுக்குட்பட்ட கந்தன் நகர் பகுதியில் மழைநீர் வடிகால் மற்றும் ரங்கா லேஅவுட் இரண்டு சிறுவர் பூங்காவில் தூய்மை பணியும் கோவை மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் மற்றும் பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மேற்பார்வையில் சுத்தம் செய்யப்பட்டது.
கோவை மாநகர் பதினெட்டாவது வார்டுக்குட்பட்ட ஔவையார் வீதியில் தார் சாலை அமைக்கும் பணியை ராதாகிருஷ்ணன் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்தார். ஆடி பதினெட்டு அன்று சேலம் மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.